புவி வாழ்த்த வாழ்க. ஆத்மேஸ்வரர் ஆதிசித்தன் குழு சார்பாக அனைவருக்கும் வணக்கம். முத்தப்பர் அருளாலும் எங்கள் குரு திரு ஆத்மேஸ்வரர் அவர்களின் ஆசியோடும் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பற்றிய பதிவை வாரந்தோறும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். பொதுவாகவே சைவத்தின் அங்கங்களாக நாம மூணு விஷயங்களை சொல்ல முடியும். ஒன்னு பஞ்சாட்சர மந்திரம், இரண்டாவது ருத்ராட்சம், மூணாவது திருநீறு, அதாவது விபூதின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதுதான். இதுல மிகவும் முக்கியமானது திருநீறு. திருநீறு அணியிறதுனால பல நன்மைகளை நம்மளுக்கு பெற்றுத்தரும் அப்படின்னு நம்மள பலருக்கும் ஓரளவுக்கு தெரியும். இதுல இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். நம்ம சொல்ற அந்த திருநீறு அல்லது விபூதி, இதற்கு நிறைய பெயர்கள் உண்டு. அனைத்து பெயர்களுமே நமக்கு பல நன்மைகளை திருநீறு கொடுக்கும் அப்படின்னு சொல்றதுக்காக தான் பெரியவங்க வச்சிருக்காங்க. விபூதி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுல இருக்கக்கூடிய அந்த வி அப்படின்ற எழுத்து மேலான அப்படின்ற ஒரு பொருளை கொடுக்குது. பூதி அப்படின்னா ஐஸ்வர்யம் அப்படின்னு அர்த்தம். மேலான ஐஸ்வர்யங்களை எல்லாம் நமக்கு தரக்கூடியது தான் அந்த விபூதி. திருநீறு அப்படின்னு நம்ம சொல்லும்போது நம்முடைய வினைகள் எல்லாத்தையுமே நீராக்கி பஸ்பம் ஆக்குறதுனால இதற்கு பஸ்பம், அதாவது திருநீறு அப்படின்ற ஒரு பொருளும் உண்டு. நம்மளோட அறியாமையை அழிக்கிறதுனால பச்சித்தம் அப்படின்னு ஒரு பொருளும் உண்டு. எப்போதுமே நம்ம ஆன்மாவை காத்து ரட்சிக்கிறதுனால ரக்ஷை அப்படின்னு ஒரு பொருளும் உண்டு. சரி, இதெல்லாம் ஓகே. திருநீர் அணியறதுனால எனக்கு என்ன பயன் இருக்கு அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சாதானே அதற்குரிய மரியாதையை கொடுத்து நம்ம அதை பயன்படுத்துவோம். இப்ப தெரிஞ்சுக்கலாம். திருநீர் அணியாத நெற்றி இருந்தும் பயனில்லை அப்படின்னு சொல்றதுனாலதான் நீரு இல்லாத நெற்றி பாழ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நாம இதை அணியும் போது ஐஸ்வர்யம் கிடைக்கும் அப்படின்றது உண்மை. சகல போகமிக்க பெருவாழ்வு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது சகல விதமான நல செல்வங்களையும் பெற்று தருவதுதான் இந்த திருநீர். மகாலட்சுமியின் அம்சமான பசுவின் சாணத்திலிருந்து முறைப்படி தயாரிக்கப்படுவதுதான் திருநீரு அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அதனால திருநீரிலையும் மகாலட்சுமியோட வாசம் இருக்கு அப்படின்றது தான் உண்மை. திருநீர் அணியறதுனால நம்மளுக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கிறதோட மட்டும் இல்லாம நம்மளோட முகமும் வசீகரமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை இது எதுவுமே நம்மளை அண்டாது. தினமும் திருநீர் அணியும் போது நம்மளை யாராலையும் வசியம் செய்யவே முடியாது. அனைத்து தெய்வத்தோட அருளும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். நோய் எதிர்ப்பு சக்தியை நம்மளுக்கு கொடுக்கும். என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நெத்தியில பூசக்கூடிய அந்த விபூதியின் காரணமா நம்மளுக்கு எந்த ஒரு நோயும் வராது அப்படின்றது தான் உண்மை. எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமானது திருநீர் அணிகிறதுனால ஒருத்தரோட உயிரை காப்பாற்ற முடியுமா அப்படின்னா கொஞ்சம் ஆச்சரியமா இருக்குல்ல. அப்படிப்பட்ட ஒரு கதையை தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அப்படிப்பட்ட ஒரு நாயனாரோட வரலாறை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவர் தான் ஏனாதிநாத நாயனார். அவரோட வரலாறு என்னன்னு இப்ப நம்ம பார்க்கலாமா?
ஏனாதிநாத நாயனார். இவர் அவதரித்த திருத்தலம் கும்பகோணத்தில் மிக அருகில் இருக்கக்கூடிய அழகான கிராமம் திரு எய்யனூர். அது இப்பொழுது திருக்கருக்குடி என்று மாற்றி அழைக்கப்படுகின்றன. வழி வழியாக சோழ அரசர்களிடம் சேனாதிபதி பதவி வகித்து வாழக்கூடிய பரம்பரையை சார்ந்தவர்தான் இவர். அந்த ஊர்ல போர்க்கலைகளை மற்றவருக்கு பயின்றுவிக்கக்கூடிய யுத்த பயிற்சி நிலையம் அப்படின்னு ஒரு விஷயத்தை அமைச்சு வழி வழியாக அரசு பாரம்பரியத்துல வரக்கூடியவர்களுக்கு வாள் பயிற்சியில சிறந்த வித்தைகளை கற்றுக் கொடுத்துட்டு இருந்தார். அரசு பாரம்பரியத்துல தவிர்த்து அனைவருமே அவர்கிட்ட வந்து போர் பயிற்சியில வந்து கற்றுக்கிறாங்க. மிக வலிமையான ஆசான். இவரிடத்தில் பயிலக்கூடிய அனைத்து மாணவர்களுமே அனைத்து கலைகளிலுமே சிறந்து விளங்குகின்றன. இவர் ஒரு மிக மிகச்சிறந்த சிவன் பக்தரும் கூட. யார் சிவன் வேடம் தரித்திருந்தாலும் அவரை சிவனாகவே பாவித்து நினைச்சு வணங்க ஆரம்பிச்சிருவார். நெற்றியில திருநீர் வச்சிருக்க யார பார்த்தாலுமே அவருக்கு சிவனாக தான் தெரிவாங்க. எதிரியாக இருந்தா கூட அவர் நெற்றியில திருநீர் இருந்ததுன்னா அந்த பகையையும் மறந்து வணங்கி மகிழ ஆரம்பிச்சிருவாரு. அவர் போர் பயிற்சியில வரக்கூடிய அந்த வருமானம் எல்லாத்தையும் தன்னுடைய சிறு தேவைகளுக்கு போக மீதி இருக்கிறத வந்து சிவனடியாருக்கு அன்னம் பாலித்தல் அப்படின்னு ஒரு சிவத்தொண்டு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அதே ஊர்ல அதிசூரன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய தொழிலும் போர், இந்த மாதிரி சண்டை, அந்த பயிற்சி அளிப்பதுதான், கத்து தர்றதுதான். ஆனா ஏனாதிநாதர் அளவிற்கு அவர்கிட்ட எந்த திறமையும் கிடையாது. போர்க்களத்துல பயிற்சியில இருக்கக்கூடிய அந்த சூட்சமும் எதுவுமே தெரியாது. அதனால அவர்கிட்ட பயிலக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை மிக மிக குறைவுதான். அதனால வருமானம் என்பது ரொம்ப கம்மியா தான் இருந்துச்சு அதிசூரருக்கு. பணம் மட்டுமே குறிக்கோளாக இருக்கக்கூடிய அதிசூரனுக்கு ஏனாதிநாதர் மீது ரொம்ப போராமையும் கோபமும் வன்மமும் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அவரை வெல்லணும் அப்படின்னு தான் ஒரு குறிக்கோளா இருந்துச்சு அவருக்கு. அதனால அவர் அடிக்கடி அவரை இழிவாக பேசி பேசி வாய் சண்டையை இழுத்துட்டு இருப்பார். ஆனா ஏதா ஏனாதிநாதனார் எந்த ஒரு விஷயத்திலயுமே எதுவுமே பேசாம பொறுமையா அவர்கிட்ட இருப்பார். ஒரு முறை அவருக்கு வீரத்தை வந்து சொல்லி, நீ ஒரு நல்ல வீரனாக இருந்தால், நீ ஒரு நல்ல ஆசானாக இருந்தால் என்னுடன் போர் புரி, சண்டை போட்டு உன்னுடைய வீரத்தை நிரூபி வீரத்தை நிரூபிச்சு காட்டு. இந்த யுத்தத்தில் இந்த சண்டையில் வந்து யார் ஜெயிக்கிறார்களோ அவர்தான் அரசு பாரம்பரியத்தில் வரக்கூடியவருக்கு இந்த பயிற்சி கொடுக்கக்கூடிய குருவாக இருக்கணும் அப்படின்னு அதி அதிசூரன் வந்து ஒரு முடிவு வந்து சொல்றாரு. ஏனாதிநாதர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய திறமை மேல் எனக்கு நம்பிக்கை இருக்கு, உனக்கு இதுதான் விருப்பம் என்றால் எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லி அந்த சண்டைக்கு ஒத்துக்கிறாரு.
சண்டை ஆரம்பிச்சு இரண்டு பக்கமும் வந்து நிறைய பேர் சேர்ந்த மாதிரி இவங்க இரண்டு பேரும் ஒரு இடத்துல போர் சண்டை போடுறாங்க. அந்த சண்டையில ஏகப்பட்ட உயிர் சேதம், பொருள் சேதம் ஆகுது. ஏன்னா ஏனாதிநாதர் அவருடைய திறமையின் மூலமா அதிசூரன் சைட்ல இருக்கக்கூடிய எல்லாரையும் வெட்டி வீழ்த்துறாரு. ஒரு கட்டத்துல இவர்கிட்ட இருந்து தப்பிச்சா போதும்னு உயிருக்கு பயந்து அந்த அதிசூரன் அந்த இடத்துல இருந்து ஓடி போயிடுறாரு. அந்த நிமிஷத்துல இருந்து அவருக்கு தூக்கமே கிடையாது. எப்படியாச்சும் இவரை ஜெயிக்கணும், எப்படியாச்சும் இவரை தோல்விக்கு உட்படுத்தணும் என்று சொல்லி ஏதாச்சும் சூழ்ச்சி பண்ணி தான் இவரை ஜெயிக்க முடியும் அப்படின்னு அவர் நம்புறாரு. ஏன்னா அவர்கிட்டதான் எந்த திறமையுமே கிடையாதே. அதனால அந்த சூழ்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்த நம்பி அவர் போறாரு. இவருடைய பலவீனம் எது அப்படின்னு அவர் வந்து ஆராய ஆரம்பிக்கிறார். அவருடைய பலவீனம் நல்லாவே தெரியும். எந்த ஒரு சிவன் அடியாராக இருந்தாலும் அவர்கிட்ட இவர் பகை பாராட்ட மாட்டார் அப்படிங்கறதான் இவர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றதுனால அப்போ இது மட்டும்தான் ஒரே சிறந்த வழின்னு இவர் இவருக்கு தோணுது. அப்போ ஒரு தூதுவர் ஒருவர் அனுப்பி ஏனாதிநாதர் கிட்ட இரண்டு பக்கமும் வந்து பொருள் சேதம் ஆட்கள் சேதம் வந்து அதிகமா இருக்கிறதுனால நம்ம தனித்தனியாவே சண்டை போடுவோம் அப்படின்னு அதிசூரன் விரும்புறதா விரும்புறாரு அப்படின்னு ஏனாதிநாதர் கிட்ட சொன்ன உடனே அதுக்கு அதுக்கு ஏனாதிநாதர் ஓகே அப்படியே பண்ணிக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வராரு. அப்போ அதிசூரன் சொன்ன இடத்துக்கு வந்த ஏனாதிநாதனார் சண்டை போட வராரு. இவர் வீழ்த்துறதுக்கு சிவனடியார் வேடம் மட்டுமே ஒரே வழி அப்படின்னு சூழ்ச்சி சூட்சமம் தெரிஞ்சு அதிசூரன் நெற்றி நிறைய விபூதி பூசிக்கிட்டு, அதான் திருநீர் பட்டை பூசிட்டு அதை முகக்கவசம் போட்டு மறைச்சு கொண்டு இவரிடம் போர் புரிகிறார். இவரிடம் தோற்று போகக்கூடிய ஒரு நிலைமை வரும் பொழுது தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர் அணிந்திருந்த முகமுடியை எடுக்கிறார். உடனே அந்த சமயம் அவரின் முகத்தில் இருந்த அந்த திருநீரை பார்த்ததும் ஏனாதிநாதனார் பதபதைத்து போறார். நான் இவ்வளவு நேரம் போர் புரிஞ்சது ஒரு திருநீர், ஒரு நெற்றியில் திருநீர் வச்சிருந்த சிவனடியார் கிட்டையா, நான் சண்டை போட்டது ஒரு சிவனர் ஒரு சிவனடியார் கிட்டையா அப்படின்னு. ஆஹ் ஒரு நாளும் அதிசூரன் நெற்றியில் திருநீர் அணிந்து நான் பார்த்ததே இல்லையே. ஆனால் அதிசூரன் இன்னைக்கு நெற்றியில திருநீர் வச்சிருக்காருன்னா ஒரு வேளை அவர் வந்து என்னை ஜெயிக்கணும்னு நினைச்சு வச்சிருப்பானோ அப்படின்னு எண்ணம் அவருக்கு வருது. அவன் திருநீறு வைத்திருப்பது பொய் என தெரிந்துமே அவனை தாக்காமல் ஆயுதம் ஏந்தியபடி அப்படியே நின்னுகிட்டு இருக்காரு. ஒரு சிவனடியார தாக்க கூடாதுன்ற ஒரு கொள்கையுடன் கொள்கை ஒரு புறம் இருந்தாலும் ஆயுதத்தை கீழே போட்டுட்டோம் அப்படின்னா திருநீர் வச்சிருக்க அந்த சிவனடியார் அதிசூரன் அப்படின்னு சொல்லாம திருநீர் வச்சிருக்க அந்த சிவனடியார் ஒரு நிராயுத பாணியை கொன்றுவிட்ட பாவத்தை ஏற்க வேண்டுமே என்று நினைச்சு அவர் அந்த கேடயத்தையும் வாளையும் கீழே போடாம அப்படியே இரண்டையும் கையில வச்சிட்டு இருந்தார், தாக்காம நின்னுட்டு இருந்தார். இதுதான் சமயம் அப்படின்னு நினைச்சு அந்த அதிசூரன் ஏனாதிநாதரை கொன்று வீழ்த்து வீழ்த்தி விடுகிறார்.
சிவவேடம் போட்டு ஏமாத்துகிறார் என தெரிந்தும் கூட தன் உயிரை துச்சமாக மதித்து கொல்ல வந்தவரிடம் கூட கொன்றுவிட்டு போ என கூறி அமைதியாக நின்று அவருடைய சிவபக்தியை அந்த இடத்தில் அவர் நிரூபிச்சிருக்காரு. உடனே சிவபெருமான் வந்து அந்த இடத்துல காட்சி கொடுத்து அவருடைய அந்த பக்தியை இந்த உலகிற்கு நிரூபிக்க நிரூபி நிரூபிக்கிறதுக்காகத்தான் இந்த திருவிளையாடலை நான் நடத்தினேன் அப்படின்னு சொல்லி அவருடைய ஆத்மாவை வந்து சிவன் அவர் தன்னுடைய கைலாசத்துக்கு எடுத்துட்டு போறார். ஏனாதிநாதரின் குரு பூஜை புரட்டாசி மாசம் உத்திராடம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. நன்றி, வணக்கம். ஆனந்தம், ஆத்மானந்தம். புவி வாழ்த்த வாழ்க.
புவி வாழ்த்த வாழ்க. நான் உங்கள் ஆத்மேஸ்வரன். இன்னைக்கு இந்த பதிவில் திருநீருடைய மகிமையை சொல்லும் ஏனாதி நாய நாயனாருடைய கதையை பார்த்தோம். இதில் கலியுகத்துக்கு என்ன செய்தி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு விஷயம், திருநீர் நமக்கு எதை உணர்த்துது? அப்படி டெய்லி காலையில் திருநீர் வைக்கணும். திருநீர் நமக்கு எதை உணர்த்துது அப்படின்னா, இந்த உடம்பு சாம்பலாக்க போகிறது தான் அப்படிங்கிறத நமக்கு தினமும் காலையில் வந்து உணர்த்துது. ஸோ இந்த உடலுக்கான ஆசையை தேடி அலையாமல் அதுக்குள்ளே இருக்க ஆத்மாக்கான ஆசையை தேடுங்கள் அப்படிங்கிறது தான் வந்து இது தினமும் நமக்கு உணர்த்துற ஒரு விஷயம். அதே மாதிரி சயின்டிஃபிக்காக திருநீர் வந்து தலைநீர் இறங்குறத வந்து தடுக்கும். அதனால் குளிச்சுட்டு திருநீர் வச்சிங்கன்னா தலைநீர் வந்து இறங்குறது தவிர்க்கப்படும். சரிங்களா? ஏனாதி நாத நாயனார் அவருடைய வரலாறுல ஒரு உண்மையான பக்தன் அவர், அவருக்கு எதிராக வேஷம் கட்டிட்டு வர ஒரு பக்தன், இவரை வெல்லணுங்கிறதுக்காக ரெண்டு பேருக்கும் ஒரு போர் நடக்குது. அவர் வந்து ஒரு போலியான பக்தன்னு தெரிஞ்சும் உண்மையான பக்தனான ஏனாதி நாயனார் அவர் வெல்லட்டும், அவர் பேரு கூட கெடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் அந்த வாளை கூட கீழே போடாமல் அவர் தன்னை கொல்லட்டும் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுக்கிறாரு. இதில் கடைசியில் யாருக்கு வெற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேஷம் கட்டினவர் தான் வந்து வெற்றி அடைகிறார். இன்னைக்கு கலியுகத்தில் அதுதான் வந்து நடக்குது. அதாவது தப்பான பக்தியில் இருக்கிறவங்க வெற்றி அடைகிறாங்க. ஆனால் உண்மையில பார்த்தீங்க அப்படின்னா, இவர் இறக்குற தருவாயில சிவன் அசிரீதியாக சொல்லி அவருடைய ஆத்மாவை முக்திக்கு கொண்டு போறார். இந்த பிறப்பு நம்ம எடுக்கிறதே முக்தி அடையறதுக்கு தான் அப்படிங்கிறதே வந்து நம்ம யாரும் யோசிக்கிறது இல்லை. ஸோ சாம்பலா போகிற இந்த உடல், அதுக்கான ஆசைகள், அதுக்கான புகழை தேடி அலைஞ்சு அவர்கிட்ட வேஷம் கட்டிட்டு வந்தவர் வெற்றியே பெற்றாலும் சிவனே வந்து அசிரீதியா இவருடைய ஆத்மா முக்திக்கு கொண்டு போறனால ஏனாதி நாத நாயனார் தான் இதுல வந்து வெற்றி பெறாரே தவிர இவருக்கு எதிராக போட்டியிட்டவர் வெற்றி பெற்றதா அர்த்தம் இல்லை. இவருக்கு முக்தி கிடைக்குது, அவர் தலை குனிஞ்சு அந்த இடத்துல நிற்கிறார். ஏன்னா உடலுக்கான ஆசை.
திருநீருக்கான மகிமை என்ன? உடலை தாண்டி ஆத்மாக்கான ஆசையை தேடுவது. ஏன்னா இந்த உடல் சாம்பலாக்க போகிறதுங்கிறது தான் திருநீர் உணர்த்துது. ஸோ உண்மையான பக்தியில் இருக்கிறவங்களுக்கு முக்தி நிச்சயம். உண்மையான பக்தியில் இருக்கிறவங்க உடலுக்கான ஆசையை தேட மாட்டாங்க. நெத்தி பூரா திருநீர் வைக்கிறதே வந்து இப்போ நிறைய பேர் வந்து பண்ணுறது இல்லை. ஏன்னா அது அசிங்கம்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. தயவு செஞ்சு நெத்தி நீரை திருநீர் வைங்க. உங்கள் ஐஸ்வர்யம் கண்டிப்பாக வந்து பெருகும். அதில் எந்த சேஞ்சும் இல்லை. ஐஸ்வர்யம்ங்கிறது பணம் பொருள் அப்படிங்கிறது இல்லை. உங்களை பார்க்கும்போது அடுத்தவங்களுக்கு ஏற்படுற சந்தோஷம், ஒரு மன நிறைவு, இதை வேற எதாலையுமே கொடுக்க முடியாது. சரிங்களா? நன்றி, வணக்கம். புவிவாழ்த்தவாக. ஆனந்தம், ஆத்மானந்தம்.